இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு வழிநடக்க ஆயத்தமாகி இருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற வார்த்தைகள், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு அஞ்சுதற்குரியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும், இறைவனோடு நாங்கள் வழி செல்ல வேண்டும். தெய்வ பயம், தெய்வ பயம் எங்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு நாங்கள் பணிந்து வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவரோடு நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவரிலே முழுமையான அன்பும் நம்பிக்கையும் கொண்டு வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், அங்கே தெய்வ பயம் ஒன்று எங்களுக்குள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பாவங்கள் செய்கின்ற பொழுது, தவறுகள் செய்கின்ற பொழுது, பிழைகள் செய்கின்ற பொழுது ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னிக்கும் தந்தையாக எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்றார். மன்னிக்கும் தந்தையாகிய இறைவன் எங்களை மன்னிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய பாவங்கள் ஒவ்வொன்றையும் மன்னிக்கும் தந்தைக்கு நாங்கள் அச்சம் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே, சாதாரண வாழ்க்கை நிலையிலே நாங்கள் அதிகாரம் உடையோருக்கும் ஆட்சியில் உள்ளோருக்கும் எங்களை அடக்கி ஆளும் தலைவர்களுக்கும் நாங்கள் எவ்வளவு அச்சம் கொள்ளுகின்றோம். நாங்கள் எந்தெந்த கடமைகளில் எந்தெந்த பொறுப்புகளில் நாங்கள் இருக்கின்றோமோ அந்தந்த கடமைகளிலும் பொறுப்புகளிலும் செயற்பாடுகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் அச்சம் உடையவர்களாகவும் பயம் உடையவர்களாகவும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலைமையை விட்டுவிட்டு ஆண்டவருக்கு நாங்கள் அஞ்சுதற்குரியவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அனைத்திற்கும் மேலானவர், எங்கள் மீது இரக்கமுடையவர், கருணை காட்டுபவர், எங்களை தன்னுடைய அன்போடு இணைத்து எங்களை வழிநடத்துகின்ற தந்தையாக, தாயாக, நண்பனாக, நண்பியாக எங்களோடு பயணித்து கொண்டிருப்பவர். ஆகவேதான் ஆண்டவருடைய வழியிலே செல்லக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களும் தெய்வ பயம் உடையவர்களாக வாழ்ந்து ஆண்டவரிலே நிலை பெற்று வாழ நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்ல வேண்டும். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அருளினை பொழியும் நாளாக அமைய ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.